கேரளாவில் இருக்கிறதுல மலம்புழா டேம் தெரியுமா? மலம்புழா டேமு, அந்த டேம் யார் கட்டினாங்க தெரியுமாடா பைத்தியக்காரன் நாயை? நீ என்னமோ சொல்லிட்டு இருக்க. அவர் வந்து அவரோட ஆட்சி காலத்தில் கள்ள நோட்டு அடிச்சாங்கிற மயிரே. அவருக்கு அவரோட ஆட்சி காலத்தில் கள்ள நோட்டு அடிச்சு அவரு கொள்ளை அடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவரோட இறந்த போது எத்தனைடா சொத்து வச்சிருந்தார் அவர் மேலே? அவரோட பேரில் என்ன சொத்து இருந்துச்சு? என்னடா இருந்துச்சு மயிறு? பைத்தியக்காரத்தனமா கேனத்தனமா நீ எல்லாம் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற மென்டல் நாய. கூட்டு வந்து எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறது பத்திரிகையாளர் சந்திப்பில். உன்னை எல்லாம் நம்பி வந்து உட்கார்றாங்க பாடுறா பைத்தியம். உனக்கு என்னடா தெரியும் மயிறு? எப்ப பாரு. சரி, உனக்கு தெம்பு திராணி இருந்தா நீ பொது வெளியில காமராஜரை பத்தி அசிங்கமா பேசி பாடுற பார்க்கலாம். உன்னால நீ வெளியே வந்து சமூக ஊடகங்கள்லாம் இல்லாம வெளியே வந்து ஒரு இடத்துல காமராஜரை பத்தி இப்படி ஊழல் பண்ணாருன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டத்தை வழிநடத்தி பாடுற பார்க்கலாம். நீ எடுத்து நடத்துனீனாவே உனக்கு எவ்வளவு எதிர்ப்பு வரும்னு தெரியும். நாடார் சமுதாயம் மட்டும் இல்ல, காமராஜரோட ரசிகர்கள், காமராஜரோட பேரன்கள் உன்னை எங்கேயாவது எடுத்த செருப்பை கட்டி அடிக்கிறானா இல்லையான்னு பாரு. நீ மட்டும் நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, நீ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தான் பெத்திருந்தாங்கன்னா, நீ காமராஜரோட ஊழல் பண்ணாருன்னு சொல்றீல, கள்ள நோட்டு அடிச்சாருன்னு சொல்றீல, அந்த பொது வழியில ஆர்ப்பாட்டம் மாதிரியோ போராட்டம் மாதிரியோ நீ அறிவிச்சு வெளியே கொண்டு வந்து நீ பேசி பாடுறா, நாங்க விட்டு வைக்கிறோமா இல்லையான்னு பார்க்கலாம். எக்காலத்திலையும் இன்னைக்கு இல்ல, நாங்க சட்ட ரீதியா சட்டத்துக்கு புறமா எதுவும் செய்யக்கூடாதுன்னு தான் நாங்க பொறுமையா இருக்கிறோம். நீ ஊடகத்துல ஒரு பொது வெளியில எப்படி பேசணும் அறிவில்லை? ஏண்டா இன்னைக்கு காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு தாண்டா எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க பைத்தியக்காரா. ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், இப்ப வந்த கட்சியா இருக்கட்டும், எல்லா காலத்திலையும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு தான் பேசிட்டு இருக்கான். புரியுதா? நாடார்களுக்கு எதுவுமே இதுவரைக்கும் அவர் செஞ்சதில்லை. ஒரு பேட்டியில் கூட அவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்றார்? காமராஜர் வந்து ஒரு பத்திரிகையாளர் உன்ன மாதிரி ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கும் பொழுது நீங்க நாடார்களுக்கு எதுவும் செய்யலைன்னு சொல்லும் போது நாடார்கள் தராசு பிடிச்சி வளர்ந்துருவான், நாடார்கள் ஏதாவது தொழில் பண்ணி மேலே வந்துப்பான், இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கும் எல்லாரும் ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கும் படிக்காத ஏழை மக்களுக்கும் நான் உறுதுணையா இருக்கணும்னு சொல்லி தான் அவர் ஆட்சி காலம் 9 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார். கேனத்தனமா பேசிட்டு இருக்க, கொஞ்சமாவது உனக்கு மூளை இருந்தா இப்படி பேசுவியா? நாங்க கண்டிப்பா உன் மேல எல்லா மாவட்டத்திலும் சான்றோர் மக்கள் கழகம் சார்பாக அனைத்து மாவட்டங்கள்லையும் நம்ம எஸ்பி அலுவலகத்துல கண்டிப்பா உன் மேல நாங்க வழக்கு கொடுப்போம். உன்னைய கைது செய்யும் வரை நாங்கள் போராட்டம் நீடிக்கும். ஏ முட்டாள் முக்தார் அவர்களே, நீ திருந்தணும். இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக சட்ட ரீதியாக உன்னை திருத்துவோம்டா. உன்னை என்னைக்கும் இந்த காலத்துல சமூக வலைத்தளங்களே பேச முடியாத அளவுக்கு என் நாடார் சமுதாயம் கண்டிப்பா உன்னை பண்ணுன்னு சொல்லிக்கிறோம். இனிமேல் நீ வாயை திறக்க கூடாது.